செப்டம்பர் பதிமூன்று முதல் டிசம்பர் இருபது வரை தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அது அது குறித்ததான விவரங்கள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். செப்டம்பர் பதிமூன்று முதல் டிசம்பர் இருபது வரை தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. செப்டம்பர் பதிமூன்றில் திருச்சியில் சுற்றுப்பயணத்தை தொடங்கும் விஜய் டிசம்பர் இருபதாம் தேதி மதுரையில் தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அது குறித்ததான விவரங்களானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. பதினாறு நாட்களில் முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் விஜய் பெரும்பாலும் சனிக்கிழமைகளில் மட்டுமே பரப்புரை மேற்கொள்ள உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. சனிக்கிழமைகளில் விஜய் பரப்புரை மேற்கொள்ள உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜயின் சுற்றுப்பயணம் குறித்த விவரங்களானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி செப்டம்பர் பதிமூன்று முதல் டிசம்பர் இருபது வரை தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. செப்டம்பர் பதிமூன்றில் திருச்சியில் சுற்றுப்பயணத்தை தொடங்கும் விஜய் டிசம்பர் இருபதாம் தேதி மதுரையில் தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்கிறார். அது குறித்த விவரங்களானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. விஜயின் சுற்றுப்பயணம் குறித்த விவரங்களானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. பதினாறு நாட்களில் முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் விஜய் பெரும்பாலும் சனிக்கிழமைகளில் மட்டுமே தன்னுடைய பரப்புரையை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜயின் சுற்றுப்பயணம் குறித்து விவரங்களானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி செப்டம்பர் பதிமூன்று முதல் டிசம்பர் இருபது வரை தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக விவரங்களானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் பதிமூன்றில் திருச்சியில் சுற்றுப்பயணத்தை தொடங்கும் விஜய் டிசம்பர் இருபதாம் தேதி மதுரையில் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பெரும்பாலும் அவரது பரப்புரையானது சனிக்கிழமைகளில் நடைபெறும் என்று தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. பதினாறு நாட்களில் முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் விஜய் பெரும்பாலும் சனிக்கிழமைகளில் மட்டுமே தன்னுடைய பரப்புரையை மேற்கொள்வார் என்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. விஜயின் சுற்றுப்பயணம் குறித்த விவரங்களானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி செப்டம்பர் பதிமூன்று முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. செப்டம்பர் பதிமூன்றில் திருச்சியில் தன்னுடைய பயணத்தை தொடங்கும் விஜய் செப்டம்பர் இருபதில் மதுரையில் அதனை நிறைவு செய்கிறார். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விஜயின் சுற்றுப்பயணம் குறித்த விவரங்களானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் அவர் சனிக்கிழமைகளில் தன்னுடைய பரப்புரையை மேற்கொள்ள உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு டிஜிபி அலுவலகத்தில் தவெகவின் சார்பாக குறிப்பிட்டு தவெகவினுடைய தலைவர் விஜய் வந்து இந்த மாதம், அதாவது வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் மக்களை வந்து சந்திக்கக்கூடிய அந்த திட்டமானது வந்து திட்டமிடப்பட்டிருக்குது. அது தொடர்பான அட்டவணை வந்து டிஜிபி அலுவலகத்தை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. குறிப்பிட்டு பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை தொடங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியானது வந்து திருச்சி, பெரம்பூர், அரியலூர் மாவட்டத்தில் தொடங்குகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் வந்து மூன்று மூன்று மாவட்டங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
குறிப்பிட்ட அக்டோபர் மாவட்ட மாதத்தில் மட்டும் இரண்டு நாட்கள் பிரிக்கப்பட்டு கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் பிறகாக டிசம்பர் மாத காலகட்டம் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த இந்த சுற்றுப்பயணமானது இறுதியாக திண்டுக்கல், தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் வந்து இருபது டிசம்பர் அந்த காலகட்டங்கள் நிறைவு செய்வதாக தற்போது ஒரு மிக முக்கியமான அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது அந்த இடங்கள்ல வந்து அதிகப்படியான மக்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் வந்து போதிய பாதுகாப்பு கோரி ஒரு மனுவானது டிஜிபி அலுவலகத்தில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த சந்திப்பானது வந்து எப்படி நடைபெற போகிறது ஏன்னா ஒவ்வொரு தினத்திலையும் வந்து மூன்று மூன்று மாவட்டங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பிட்டு ஒரே பகுதியில் அந்த மாநாடுகளைப் போல மாவட்ட அளவில் நடத்தப் போகிறார்களா, அல்லது வந்து சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லி போகும்போது வாகனங்களில் சென்று மக்களை சந்திக்க போகிறார்களா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்விகள்லாம் இருக்குது. அது தொடர்பான அடுத்தடுத்த கட்ட விளக்கங்களை வந்து கட்சி சார்பாக வந்து வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்டு மக்கள் அதிகமாக கூடக்கூடிய, போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து தவெக தொடர்ச்சியாக அனுமதி கேட்கக்கூடிய நிலையில் அதை வந்து அதை அளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ச்சியான மறுப்பு வரக்கூடிய நிலையில இன்று காலை முதலே தவெகவினுடைய பலதரப்பட்ட மூத்த முன்னணி தலைவர்கள் திமுக அரசு வந்து தவெகவினுடைய பல்வேறு கட்ட நிகழ்ச்சிகளுக்கு வந்து அனுமதி கொடுப்பதில்லை அப்படிங்கிற ரீதியில தொடர்ச்சியாக தங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள் வராங்க. தொடர்ந்து இந்த பேட்டிகளை வந்து அழைச்சிட்டு வராங்க. இதன் மூலமாக திமுக வந்து தாவ விஜயனுடைய அந்த சுற்றுப்பயணத்தை வந்து தடுக்க முயற்சி அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து எழுகிறது. இருந்த போதிலும் கூட இன்னும் வரக்கூடிய அடுத்த மூன்று மாதங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கட்ட நிகழ்வுகளை வந்து தவெக திட்டமிட்டு எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி எடுத்துட்டு போக போறாங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்கு.
விஜயின் சுற்றுப்பயண விவரங்களானது வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.